நான் இவரோட பெரிய ஃபேன்.
Dato Malik.
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவர்தான்.
Hi ma'am.
மச்சான் மச்சான் நீ என்னோட மச்சான்.
Congratulation.
Ashraf Ali.
Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ வந்து இன்றைக்கி அவார்ட் ஃபங்க்ஷன், நம்பிக்கை நாளிதழுடைய அவார்டுக்கு வந்து நம்ம இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி சனிக்கிழமை, ஃபுல்லாக பிளாக்காக இருக்கா, ஃபுல்லாக வந்து கோட் சட்டை போட்டு தான் வரணும்னு சொல்லிட்டாங்க. கோட் வந்து உள்ளக்க இருக்குது, நம்ம அங்கே போய் போட்டுக்கலாம், வாங்க போகலாம். இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா பிஜேல இருந்து கோலாலம்பூர் போயிட்டு இருக்கோம். கோலாலம்பூரில் பேங்க் ரயாட் அப்படிங்கிற இடத்துல இந்த ஃபங்க்ஷன் நடக்குது. அதாவது நம்பிக்கை நாளிதழ் வந்து பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் இந்த அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் தடவையாக வந்து நம்ம நாமினேட் ஆகி நம்ம இப்போ அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஃபங்க்ஷனில் இந்த அவார்டில் நமக்கு வந்து அவார்டு கிடைக்கிது அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம். நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம்ல, அதுவே வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம். ரெண்டாவது, நம்ம கூட போட்டி போட்டவங்க எல்லா பேருமே வந்து பார்த்திங்கன்னா யாரும் சளைச்சவங்க இல்லை, எல்லாருமே வந்து நல்ல திறமைசாலிகள். இங்கே மலேசியாவில் ஆன்லைனில் ரொம்ப சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ அவங்களோட நம்மளும் வந்து நாமினேட் ஆகி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். ரிசல்ட் எப்படி வருது அப்படிங்கிறத நம்ம இங்கே போய் பார்த்துக்கலாம். ஜெயித்தாலும் சரி தோத்தாலும் சரி, ரிசல்ட் எதுவாக இருந்தாலும் சரி அது பிரச்சனை இல்லை. இந்த இடத்துக்கு இவ்வளோ தூரம் வர்றதுக்கு ரொம்ப முக்கியமாக வந்து நீங்கள் தான் காரணம், மக்களாகி நீங்கள் தான் காரணம். ஸோ மற்ற விஷயங்களை நம்ம இங்கே போய் பார்க்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ கோலாலம்பூர் வந்தாச்சு. நேரம் சரியாக ஏழு மணி ஆகிவிட்டது. ஓகே நண்பர்களே, நம்ம வந்து உள்ளக்க வந்தாச்சு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா கலைஞர்கள், மலேசியாவை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. கோட் சைடு எப்படி இருக்கு, நல்லா இருக்கா? ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஐகான் அவார்ட், அந்த ஃபங்க்ஷனுக்கு நம்ம வந்தாச்சு. வாங்க எல்லாத்தையும் பார்க்கலாம். அதான் நல்லா இருக்கேன்.
ஓ தல, எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ப்ரோ. அப்படியே வாங்க, இங்க கேக்லாம்
நல்லா இருக்கீங்க?
கை எப்படி இருக்கீங்க?
இருக்கு.
ஆ நல்லா இருக்கேன்.
ஏன்னா அவங்க தலை நகை நான் கை
சொல்லுங்க.
நான் இவரோட பெரிய ஃபேன்.
ஓ
இவரோட ரிவ்யூவை பார்த்தாலே அப்படியே சாப்பிடணும்னு தோணும்.
கேடிக்கவே பண்ண சொன்னீங்க.
இது வேற, இது இது கொஞ்சம் சைனா மேட், இது கொஞ்சம் China brand.
okay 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 ஆ
கேக்லாம் இருக்கு, சாப்பிட்டு பார்த்துட்டு ரிவ்யூ பண்ணிடாதீங்க, காசு கொடுக்க மாட்டேங்க. இங்க, இங்க. சரி ப்ரோ.
ஓகேவா? நான் நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா. ஹாய்ண்ணா ஹாய்ண்ணா.
யூடியூப் சேனல் வச்சுக்காரல ஐயோ.
அக்கா வணக்கம். இஸ்லாம் வாங்கண்ணே. ஆ வாங்க. ஆ நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். ஆ அலைக்கு சலாம். குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா சையத் பிஸ்டோவா? Okay okay super. வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? ஓகேண்ணா. என்ன மசாலாட்டியா? ஓகே, நம்ம சையத் பிஸ்டோ தான் இன்னைக்கு வந்து கேட்ரிங் சர்வீஸ். சாப்பாடு எல்லாம் இருக்கு. Okay super super. ம் நல்லா இருக்கீங்களா? ஸோ அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் நேசன் முன்னாள் எடிட்டர். ஆ ஓகேங்களா அண்ணே? நல்லா இருக்கீங்களா? பத்மநாபன் அண்ணன் பேர். ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணன் பாருங்க, அண்ணன் தெரியுதா யாருன்னு?
யா எம்சி ரிஸ்வான்.
பிரபல எம்சி ரிஸ்வான் அவர்கள்.
ஓகே, வாழ்த்துக்கள். ஸோ அண்ணன் இன்னைக்கு தூக்குறாரு அவார்டை, நம்ம எல்லாம் பார்க்குறோம்.
வாழ்த்துக்கள்ண்ணா.
ஓகே, கங்க்ராச்சுலேஷன், அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்ண்ணே.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக வாழ்த்துக்கள்ண்ணா.
கண்டிப்பாக நம்மளுக்கு சிறப்பான ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகேண்ணா. ஆ என்ன பானிபூரியா? பானிபூரி. ஆ ஓகே தம்பி.
ஓகே ஓகே, எங்க சேர்த்து இருக்கிற மாதிரியே இருக்க.
ஆமாம் ஆமாம் சரி.
ம். வாங்க. டத்தோ மாலிக். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாழ்த்துக்கள். வலைக்கும் அஸ்ஸலாம். All the best for you.
நல்லது நல்லது.
இன்னைக்கு நீங்க தான் வின் பண்றீங்க.
ஆ கண்டிப்பா.
எல்லாம் ஓட்டு போட்டிருக்கோம், சரியா?
உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே ஓகேண்ணா. யா ஓகே.
என் பையன் உங்களோட ஃபேனுங்க.
அப்படியா? ஓகே ஓகே. ஆமாம்.
கங்க்ராச்சுலேஷன். உங்களுக்கு மெசேஜ் பண்ணியிருந்தா பார்க்கல போல நீங்க.
அப்படியா?
வீடியோ ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு ஜோக்கான கோட் எடுத்து இது பண்ணேன்.
ஃபேஸ்புக்லையா? சரி சரி சரிண்ணா.
இன்ஷால்லா. ஆ ஓகேவா.
இங்கே மலேசியாவில் உள்ள நிறைய செலிபிரிட்டி வந்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்க்கலாம். இந்த ஒரு இடத்துல வந்து மலேசியாவில் உள்ள எல்லா செலிபிரிட்டியுமே வந்து நம்ம பார்க்கலாம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஹாய் ப்ரோ, இருக்கீங்க?
ஹாய், வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஸோ வந்து இங்கே வந்து டிக்டாக்ல ரொம்ப ஃபேமஸ். நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் பார்க்கலாம். நான் உங்கள் ஃபேன். ஆ
ரொம்ப நன்றி. ஃபேன் சொல்லாதீங்க.
ஓகே ப்ரோ, சூப்பராக இருக்குது வீடியோ எல்லாம், கண்டென்ட் நல்லா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
Okay okay okay. Hi hi, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கேன். போன வருஷம் அவார்டில் பார்த்தது ஆமாம், நல்லா இருந்துச்சு.
பாத்தீங்களா? நல்லா இருந்தா? இந்த வருஷம் எப்படி இருக்கு?
Okay, super,
நன்றி பிரதர், நன்றி நன்றி.
சரிங்களா?
நல்லா இருக்குண்ணே. ஆமாம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே,
இல்லை எப்படி ஓடி இருக்கு இவன் எப்படின்னா சொல்லுது?
ஆ ஓகே, பார்ப்போம் பார்ப்போம்.
ஆ ஓகே, வெரி குட்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கு.
அண்ணனை யாருக்கும் தெரியுதா உங்களுக்கு? அண்ணே, உங்கள் வார்த்தை கொஞ்சம் குரல்ல சொல்லுங்கண்ணே.
பார்ப்பதற்கு அப்பாவி போல இருக்கும் இவர்தான். உங்க பேர் என்னது?
அஸ்ரப்.
அ- அப்பாவிக்கு அஷ்ரஃப்.
ம்
அப்பாவி போல இருக்கும் இவர்தான் அஷ்ரஃப் அலி. மலேசியாவில் பல தொழில் நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கும் இவர்தான் ஸ்டார் ஐகான் அவார்ட்ஸில் தற்போது என்னை பேட்டி எடுத்துக் கொண்டிருப்பவர்.
ரொம்ப நல்லதுண்ணே, சூப்பர்ண்ணே. உங்களை சந்திச்சு நல்லா மகிழ்ச்சி.
Thank you. ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you, thank you, thank you.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. ஹாய் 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 bro.
வாழ்த்துக்கள் ப்ரோ.
ஹாய். எல்லாம் இங்கே உள்ள மீடியா நண்பர்கள். ஆ ஓகே தானா? ஓகே, ஹாய் ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? Hi ma'am. வாங்க, நம்ம வந்து இப்போ உள்ளக போகலாம். உள்ளக வந்து நிகழ்ச்சி வந்து ஆரம்பமாயிடுச்சு, ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓகே, வாங்க உள்ளே போவோம். நல்லா இருக்கீங்களா?